செம டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு இவர் தான் நம்ம. நல்லா இருக்கீங்களா? Thank you, thank you. நம்மளை பார்த்து எல்லாம் கத்துறாங்க பாருங்க. பாய் பாய் பாய்.
உங்களுக்கு டிஜே லாஸ்டா போடுவோம். டிஜே கம்பல்சரி போடுவோம். அதான் நான் நீங்க முன்னாடி ஆடினா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுதான், வேற ஒன்றும் இல்லைண்ணா.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரியக்கு இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியாகல, ஒரு 75% தான் சரியாயிருக்கு.
கட்டு.
சரி, வணக்கம் வணக்கம் சொல்லு, போயிட்டு போ.
என்ன கொட்டு வந்து கட்டு.
சரி சரி, போ போ. உடம்பு சரியா ரொம்ப டல் ஆகிடுவான். இன்னைக்கும் குளிப்பாட்ட முடியாது. நீ குளிக்க வேணாம் சூரி. சூரி, பனியன் லுங்கி மட்டும் மாற்றிடுறேன், உடம்பு துவைச்சிடுறேன்னா குளிக்க வேண்டாம். ஏன்னா பேசுவான் பாருங்க. போ, முன்னாடி போய் பேசு.
Babu, auto yapa mawanta.
சரி, ஓகே.
Kai.
கால் குத்திக்கிச்சு. ஆ, சரி.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி. அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி. என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு. வத்த முச்சானி பாபு. பாபு, பாபு, வத்த முச்சானி பாபு.
அவங்ககிட்ட சொல்லு, பேச முடியல சொல்லு. சொல்லு, சொல்லு. ஆ, சொல்லு.
தொண்டை கட்டு.
கோச்சிக்காத, அவனுக்கு போக வேணாம் சொல்லு, போக வேணாம். கோச்சிக்காத சொல்லு.
ஆகு.
அப்புறம் பேச சொல்லு. நாளைக்கு, நாளைக்கு.
அப்பளம்.
சூரிக்கு தொண்டை வலிக்குதான், ஜுரம் அடிக்குது இன்னும் லைட்டாக. டாப்ஸா கலாரசியா? ஆ? துஸ்கு துக்காரசியா? துஸ்கு துக்காரசியா? சூடாக இருக்குது ஜுரம். அந்த வைரல் ஃபீவர் ஒரு குறைஞ்சது ஒரு 3 நாள். ஆ.
கண்ணு பட்டு நொக்க. புண்ணா மக.
சரி, சரி. ஷேவ் கூட பண்ண மாட்டேன்.
தலைவர் கண்ணு பட்டு உச்சி.
டைட்டு வையா?
தலைவலி உச்சி.
சரி, சரி.
கண்ணு பட்டு நொக்க.
சரி, ஓகே.
காத்து துணி வேணாம்.
அதாவது நைட்டெல்லாம் தூங்குறான். இந்த இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரில. சரியாக தூங்குறான், சரியாக தூங்க மாட்டான். ஜுரம் இல்லையா? கோல்டு வேறு. கோல்டு வந்தாலும் ஃபீவர் வந்துடும். ஒன்றும் பண்ண, நேற்று வேறு ப்ரோக்ராம் வேறு போயிட்டேன். எங்கள் ஒய்ஃப் தான் ஃபுல்லாக கவனிச்சிருந்தாங்க. பாய் போட்டு ஹிட் எல்லாம் கொடுத்துட்டு. சரி, பேசாத, பேசாத, தொண்டை வலிக்குது இல்லை. நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிட்டேன் நான். அதான் நேற்று வீடியோ போட முடியல. ப்ரோக்ராம் வந்து காசிமேட்டில் ப்ரோக்ராம். காசிமேட்டில் ப்ரோக்ராமு. இப்படி தடவுன்னு என்ன பண்ணுறான் பாருங்க. திமிரு தானே. ப, ப, ப. யார் நீ, யார்? சரி, சரி, சும்மா இரு, தொண்டை வலிக்கும். கொதிக்குது ஜுரம். டேப்லெட் தரணும். நான் இன்னும் சொல்ல வந்தேன். நேற்று காசிமேட்டில் ஒரு ப்ரோக்ராமு, நம்மளுடைய ஃப்ரெண்டு தான், கமல் கதிர் வந்து போயிருந்தார். அவர் கூப்பிட்டு இந்த நாகின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் ட்ரூப், ஐ மீன் ஒரு ஆர்கனைசர். அங்கே போனால் ஃப்ரெண்டு, ஐ மீன் ஃப்ரெண்டு, பேமெண்ட்டெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக தான் பண்ணேன். ஒரு டான்ஸ் பண்ண சொன்னாங்க, ஃப்ரீயாக பண்ணேன் நான். பட் கமல் கதிர், அஜித் செந்திலுக்கெல்லாம் பேமெண்ட்டு. என்ன ஃப்ரெண்டு மூலமாக கூப்பிட்டதால, ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக கூப்பிட்டதால காசு ஒன்றும் தரல, பேமெண்ட் இல்லை. ஜஸ்ட் ஒரு டான்ஸ் மட்டும் ஆடிட்டு வந்தேன். இங்கேருந்து காசிமேடுக்கு போனேன். காசிமேடு பீச், நான் படித்த இடம் அதெல்லாம். காசிமேடு பீச் எண்டில் ஒரு தூண் மாதிரி இருக்கும். அங்கே உட்காந்து படிப்பேன் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம். வேறு லெவலில் இருக்கும். சுத்தூரம் கடல், நடுவில் ஒரு தூண் மாதிரி இருக்கும். இந்த கலங்கரை விளக்கம் மாதிரி ஒன்று இருக்கும். உயரமாக இருக்கா, சின்னதாக இருக்கும், லைட்டெல்லாம் வச்சு. மேக்ஸிமம் நான் அங்கே தான் படிச்சிருக்கேன். அப்புறம் மின்ட்டு பிரிட்ஜுக்குள்ள தட்சிணாமூர்த்தி கோயில்னு ஒன்று இருக்குது, தங்கசாலை பிரிட்ஜுக்குள்ள. அந்த கோயில் தான் படிப்பேன். வீட்டிலலாம் படிக்க முடியாது, ஹவுசிங் போர்டில் இருந்தேன். ஒரே சவுண்டாக இருக்கும். அமைதியான இடத்துல படிச்சிருக்கேன். ஸோ அந்த இடத்துல நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். என்ன எடிட் பண்ணல, அப்படியே வந்து தூங்கிட்டேன். வரத்து ரொம்ப நைட்டு ரொம்ப 12 ஆயிடுச்சு. சூரி தான் இப்போ நான் ஃபோன் பண்ணி எழுப்பினான். ஸோ நீ என்ன எழுப்ப, நான் உன்னை எழுப்பினா?
ನಾನು.
சூரி தான் ஃபோன் பண்ணான். எந்திரிக்க முடியல என்னால். ரொம்ப டயர்டு. ஆ.
ಫೋನ್ ನಾನು.
ஆமாம், எழுப்பிட்டேன், டான்ஸ் ஆடினேன். அப்புறம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, அப்படியே டிஆர் சார் மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோ பிடிச்சாங்க. ஒன்றும் இல்லைங்க, கமல் சார் ஆடினார், கமல் சார் மாதிரி கமல் கதிர், எம்ஜிஆர் சார், சிவாஜி சார் நல்லா ஆடினாங்க. விஜய் சார், அஜித் சார் எல்லாமே டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. ஸ்டேஜ் மேலே மக்கள் அமைதியாக உட்காந்து கை தட்டி ரசிச்சுன்னு இருந்தாங்க. நான் ஃப்ரெண்ட்ஷிப் நம்பரில் போனது, சரி என்ன பாட்டு போடுறதுன்னு கேட்டாங்க. எம்மாடி ஆத்தாடி போட சொன்னேன். அவ்வளோதாங்க, எம்மாடி ஆத்தா அந்த பாட்டு போட ஆரம்பித்தாங்க. அவ்வளோதான், ஜனங்க பஸ்ட் ஆயிட்டாங்க. அந்த செம்ம வைப்பு, எல்லாம் டான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க, செம்ம கத்து. அந்த பாட்டு முடிஞ்சவொடனே நம்மளா கட்டி பிடிச்சி, அப்போ தான் தெரியும் ஒரு கலைஞனுக்கு தேவை பாராட்டணும். கட்டி பிடிச்சி சால்வெல்லாம் போட்டாங்க. யாருக்கும் போடல, நம்மளுக்கு போட்டாங்க. சால்வை போட்டு முத்தம் கொடுத்து இஷ்டத்துக்கு ஃபோட்டோ எடுத்து ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. கலைஞர் காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, இந்த மாதிரி ஒரு மரியாதையும் ஒரு சந்தோஷமாக தேவைன்னு தான் தெரிஞ்சுக்கினேன். அந்த வீடியோ வந்து 12 மணிக்கு வரும் பாருங்க. இப்போ இது முடியும் இல்லையா? இப்போது இந்த வீடியோ முடியிறப்ப நான் ஒன்று காமிக்கிறேன். நான் என்ன பண்ணேன், எப்பவுமே கேமரா எடுத்துன்னு போவேன். இதுதான் சத்திரம். சத்திரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது சொல்லிட்டு கேமரா அப்படியே எடுத்துனே போயினே இருந்தேன். இந்த பக்கம் ஒரு 10 கேர்ள்ஸு, இந்த பக்கம் ஒரு 10 கேர்ள்ஸ் இருந்தாங்க. புடவை கட்டிருந்தாங்க, சுடிதார் போட்டிருந்தாங்க. என்னடா நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு சரி நம்ம என்ன சொல்லிட்டு வீடியோ எடுத்துன்னு போயினே இந்த சென்டர் எடுத்துன்னு போயிருந்தேன். டிஆர் டிஆர் டிஆர்னு கத்து ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் ஓன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த வீடியோ பாருங்க. அப்போ தான் நம்மளுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சு, ஓஹோ நம்மளை பார்த்து இப்படிலாம் கத்துறாங்க, ஆரவாரம் பண்ணுறாங்கன்ட்டு. சும்மா கேமரா ஓன்னு கத்துறாங்க, ஓன்னு கத்துறாங்க. உள்ளே போனால் நல்லா கை கொடுத்தா நல்லா இருந்துச்சுங்க. நல்ல என்ஜாய். நேற்று காசு தான் கிடைக்கல தவிர மரியாதை. சாப்பிட்றதுக்கு கூட்டின்னு போனாங்க, அழகாக கூட்டின்னு உட்கார வச்சாங்க. அப்புறம் வந்து பொன்னாடை போத்துனாங்க, போகிற பொன்னாடை போத்துனாங்க, நல்லா பேசுனாங்க, கை கொடுத்தாங்க, யாரோ வந்து பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமா. ஒரு கலைஞனுக்கு தேவை பணம் கிடையாது, மதிப்பு மரியாதை தான். ஜெய குப்பை தெரியும் போட்டோம், குப்பை
ಕಾತ ಕಾಕ ಬಟಂಡು.
குப்பை போட்டு வந்துட்டேன்.
ಟೌಂಡು ಕಾತ ಕಾಕ.
ஆ போ நீ, நான் போட்டு வந்துட்டேன். என்ன சொல்ல வந்தேன்?
ಹಾಂ.
ஒரு கலைஞனுக்கு தேவை பணமோ காசோ கிடையாது, மரியாதை. இருந்தாலும் காசும் தேவை இல்லையா? பட் நம்மளுக்கு கிடைக்கல நேற்று ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த ப்ரோக்ராம் சென்னை நடக்கிறப்போ அவர் கூப்பிட சொல்லியிருக்காரு. நாகின்ஸ், அவர் நாகின்ஸ் நல்ல மனிதர், நல்லா பேசினார். அந்த அவரையும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல நண்பர், அவரையும் வீடியோவில் காமிச்சிருக்கேன். 12 மணிக்கு நான் டான்ஸ் ஆடினது, கமல் ஆடினது எல்லாம் குட்டி குட்டியாக வரும், குட்டி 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 குட்டியாக வரும், குட்டி குட்டியாக வரும். ஷார்ட்ஸ் வந்து ஒரு 30 நிமிஷம் 60 செகண்ட், 30 செகண்டு 60 30 நிமிஷம் 30 செகண்ட் 60 செகண்டு போடலாம். ஓகேங்களா? Right, okay. மணி என்ன ஆயிடுச்சு? சூரிய டேட் சொல்லு, டேட் சொல்லு.
டன். 2 10.
40.
80 6.
40. ஆ.
1774.
ம்.
வேலன்.
சரி, ஓகே. அப்புறம் உன் மச்சான் சீனி. ஃபோன் வருது, ஃபோன் வருது, ஃபோன் வருது.
ஜெனி.
சரி, ஃபோன் வருது, வெயிட் பண்ணு. ஏ சூரிய, உன் மச்சான் சீனி <laughs> அமெரிக்காவில் இருக்கலாம். ஹாய் சொல்லு. ஹாய் சீனி மச்சான்.
ஐ.
சீனி மச்சான்.
ஜெனி மச்சாய்.
Right, okay. அப்புறம் ரினோஸ் பிரதர், ரினோஸ் ஹாய்.
வேணும் ஐ.
Gayathri sister hi.
Gayathri அக்கா.
பிரியா அக்கா ஹாய். நிறைய பேர் இருக்காங்க.
பிரியா அக்கா.
சொல்லலாம், சூரிக்கு சொல்லினே போனோம். கோச்சிக்காதீங்க. எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. சூரிக்கு உடம்பு சீக்கிரம் சரியானு சொல்லி சாமி வேண்டிக்கோங்க. சாமி வேண்டிக்க சொல்லு.
சாமி.
என்னான்ட்டு? சூரிக்கு இன்னும் ஜுரம் வரணுன்ட்டு நீங்கள் வேண்டிங்க. சூரிக்கு ஜுரம் வரணுன்ட்டு வேண்டிங்க. சாமி, சூரிக்கு இன்னும் ஜுரம் வரணும்னு. வரணுமா போனோமா? ஆ, வரணும். பற்றிலாம் வரணுன்றான். ஜுரம் அடிக்குது. சரி, அந்த மாத்திரை போட்டுக்கோ. டாக்டர் வந்து காலைல நைட்டு, காலைல நைட்டு, காலைல நைட்டு 3 நாளைக்கு ஆன்டிபயோட்டிக்கும் பேராசிட்டமால் தந்திருக்காங்க. அது சரியாகும்னா ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும். ஐ மீன் மலேரியாவா டைஃபாய்டுன்னு தெரியும் சொல்லியிருக்காரு. 3 நாள் கொடுங்க, சரியாகும்னா ஒரு வாரத்துக்குள்ள சரியாகும்னா டெஸ்ட் எடுக்கணும் நாங்கள். ஏன்னா இப்போ உடனே டெஸ்ட் எடுத்தால் ரிசல்ட் தெரியாது நாங்கள். சரி, ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா? இன்னைக்கு சூரி குளிக்கலை, குளிக்க வேண்டாம். பனியன் மட்டும் மாற்றினேன், லுங்கி மாற்றிடலாம். ஓகே சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ரொம்ப டல் ஆகிட்டேன் தெரியுதுங்களா? மூஞ்சிலாம் அப்படியே டல்லாக அடிச்சு பாருங்க, வயசான மாதிரியே தொங்கிடுச்சு பாருங்க.